சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. இந்த ஷோல ரீ ரிலீஸான அஞ்சான், அட்டகாசம் படங்களுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட் தான் நம்ம பார்க்க போறோம். புதுசா ரிலீஸ் ஆகும் படங்களுக்கு இணையாக ரீ ரிலீஸ் படங்களுக்கு ரசிகர்கள் அமோக வரவேற்பு தராங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா கில்லி, சச்சின், கேப்டன் பிரபாகரன், வாரணமாயிரம் போன்ற படங்கள் ரிலீஸ் ஆன போது ரசிகர்கள் அந்த படங்களை எப்படி கொண்டாடினார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ அதே போல கடந்த வாரம் ரீ ரிலீஸ் ஆகியுள்ள அஞ்சான், அட்டகாசம் ஆகிய ரெண்டு திரைப்படங்களுக்கும் ரசிகர்கள் அமோக வரவேற்பை கொடுத்துட்டு வராங்க முதல் நாள்ல இருந்தே. இந்த நிலையில மூன்று நாட்கள்ல இந்த இரண்டு படங்களுடைய வசூல் குறித்து தகவல் வெளிவந்திருக்கு. ஸோ அதன்படி வந்து பாத்தீங்கன்னா அஞ்சான் திரைப்படம் அறுபது லட்சமும் அட்டகாசம் திரைப்படமும் தொண்ணூறு லட்சத்துக்கு மேலுமும் வந்து பாத்தீங்கன்னா வசூல்ல கலெக்ட் பண்ணிருக்கு. வருகிற நாட்கள்ல இந்த படத்தினுடைய வசூல் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம அடுத்த அப்டேட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.